எல்லாருக்கும் வணக்கம். இதனால் கூட யோவான் ஆறாம் அதிகாரத்திலிருந்து நம்ம இந்த வேத பகுதி தியானிக்கலாம். இந்த ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்னா, இயேசு ஐந்து அப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கிறார். இப்போ ஜனங்க எல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு அங்கே சந்தோஷமாக இருக்கிறாங்க. மீதி பன்னிரெண்டு கூடை எடுக்கிறாரு. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சம்பவம். இது முடிந்த பிறகு சாயங்காலம் ஆகும்போது சீஷர்கள் இயேசுக்காக காத்திருக்கிறாங்க. இயேசு வரல. அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, ஜனங்க இதை பார்த்துட்டு ஐந்து அப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரம் பேர் போஷிக்கிறப்ப ஜனங்கள் இயேசுவை பார்த்து இவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, இவரை எப்படியா ராஜா வைக்கணும்ன்ட்டு அவரை பிடிக்கணும்னு வராங்க. இயேசு அது முன்னாடியே இருந்து விலகி மலைக்கு போயிடுறாரு, ஜெபம் பண்ண தனியாக போயிடுறாரு. சீஷர்கள் சாயங்காலம் ஆயிடுச்சு, இயேசுக்காக வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவர் வரலன்னு படகை பிடிச்சி போயிடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு மைல் தூரம் போன பிறகு பார்த்தீங்கன்னா கடல் கொந்தளிக்குது. அந்த நேரம் பார்த்து இயேசு கடல் மேல் நடந்து வர்றாரு. அவங்க பார்த்து பயப்படுறாங்க. பயப்படாதீங்க, நான் தான் சொன்னோன்னே படகுல அவர் ஏறுறாரு. கடல் கொந்தளிக்கிறது அமைதியாக அக்கறைக்கு போயிடுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருந்த ஜனங்க, ஆகாரத்தை திருப்தியாக பூசின ஜனங்க, படகு ஒன்று தான் இருந்துச்சு, சீஷர்கள்லாம் போனாங்க. இயேசு போல இங்கே தான் இருக்கிறாருன்னு சொல்லி அவருக்காக காத்திருந்தாங்க. ஆனால் அவர் வரல. மற்ற படகுலாம் வந்துச்சு. அப்போ இயேசுவும் அங்கே போயிட்டாருன்னு சொல்லி அறிஞ்சு இவர்களும் அக்கறைக்கு போயிட்டு அங்கே போய் இயேசுவை பார்த்து கேட்குறாங்க, இயேசு நீங்கள் எப்போ இந்த சைடு வந்தீங்க? நாங்கள் உங்களுக்காக அந்த சைடில் காத்துன்னு இருக்கிறோம், எப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிட்ட கேட்குறாங்க. அப்போ இயேசு சொல்கிறாரு, நீங்கள் எதுக்காக என்ன தேடுறீங்க? நீங்கள் எதுக்காக தேடுறீங்க எனக்கு தெரியும். நீங்கள் வந்து நான் நேற்று அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரம் பேர் போஷித்தேனே, அந்த கொஞ்சத்தை விட்டு அற்புதம் செய்த பேர், அந்த அற்புதத்துக்காக நீங்கள் என்ன தேடல, அந்த ஆகாரத்துக்காக தேடுறீங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா டைட்டாக சாப்பிட்டீங்களே, அந்த சாப்பாடு கிடைக்கும், அந்த சாப்பாட்டுக்காக தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னை தேடி வரீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆகவே நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அழிந்து போகிற அந்த சாப்பாட்டுக்காக என்ன தேடாதீங்க, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஆகாரத்துக்காக தேடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த வாயில நல்லா டேஸ்டாக இருந்து வெளியே வேஸ்ட்டாக போகிற இந்த ஆகாரத்துக்காக தேடாதீங்க, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கும்னு ஒரு ஆகாரம் இருக்குது, அந்த ஆகாரத்துக்காக என்ன தேடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த ஆகாரத்தை சாப்பிட நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்குறாங்க. இப்போ அது இதுக்காக அங்கேருந்து க பிரயாசப்பட்டு இவ்வளோ தூரம் வராங்கல்ல, இப்போ அதுக்கு நாங்கள் என்ன பிரயாசம் பண்ணோம்னு கேட்கும்போது அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா என்னை விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மை விசுவாசிக்க நாங்கள் என்ன அடையாளத்தை நீங்கள் எங்களுக்கு காட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசிச்சாங்க, மோசே அவர்களுக்கு வானத்திலேருந்து வந்து அப்பத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஜனங்க சொல்கிறாங்க. இயேசு சொல்கிறாரு, மோசே அவர்களுக்கு வானத்திலேருந்து வந்து அப்பத்தை கொடுக்கல, என் தகப்பன் என் தேவன் பிதா உங்களுக்கு வானத்தில் வந்து அப்பத்தை கொடுக்குறாரு, அதை கொடுக்கதை அனுப்பிச்சிருக்கிறாரு, அதுக்காக முத்திரிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த ஆகாரத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு காலம் தாகம் இருக்காது, ஒரு நாளும் பசி இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்றென்றைக்கு பிழைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஜனங்க சொல்கிறாங்க, அப்போ அந்த ஆகாரத்தை எனக்கு டெய்லி தாங்க, அதை நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு, ஜீவ அப்பம் நானே, அந்த அப்பம் நானே, வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசிச்சாங்க, அதை புசிச்சு செத்தாங்க. என்னை புசிக்கிறவர்கள் மரியாமல் என்றென்றைக்கும் பிழைப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்கு ஒரு காலம் பசி இருக்காது, ஒரு காலம் தாகம் இருக்காது. அவர்கள் என்றென்றைக்கு வாழ்வார்கள். நான் அவர்களோடு அவர்கள் என்னோடு ஐக்கியப்பட்டிருப்பார்கள், நானும் அவர்களோடு ஐக்கியப்பட்டிருப்பேன். அவர்கள் என்றென்றைக்கு வாழ்வார்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் சொல்கிறேன், அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லுகிறேன். கடைசி நாட்களில் அவர்களை எழுப்பேன் என்று சொல்லி இயேசு சொல்கிறார். இப்போ இதை கேட்டவுடனே இவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு, என்ன இவர் மாம்சத்தை இவர் ரத்தத்தை சாப்பிட சொல்கிறாரு, காட்டு மிராண்டித்தனமான ஒரு போதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜனங்க வந்து இருதயத்தில் முறுமுறுக்கிறாங்க, அவர் மேலே கோவப்படுறாங்க. அவரோட இந்த சீஷர் கூட பாருங்கள், இது ரொம்ப கடினமான போதனை சொல்லி அவரை விட்டு விலகி போயிடுறாங்க. அப்போ இயேசு சீஷர்ல பார்த்து கேட்குறாரு, பன்னிரெண்டு சீஷர்ல பார்த்து கேட்குறாரு, நீங்களும் போகிறதுக்கு மனசா இருக்கிறீங்களா, இந்த போதனை உங்களுக்கு இடரலா இருக்குதா அப்படின்றாரு. அப்போ பேதுரு இந்த போதனை குறித்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் யார் இடத்தில் போவோம், நித்திய ஜீவன் தரும் வார்த்தை உம்மிடத்தில் உண்டே அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த போதனையை கேட்டு சொல்றாரு, நித்திய ஜீவன் தரும் வார்த்தை உம்மிடத்தில் உண்டேன்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, நீங்க தேவனிடத்தில் வந்த கிறிஸ்து என்று உம்மை நான் அறிந்து இருக்கிறேன், விசுவாசித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த பகுதியிலே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒருவன் என்னிடத்தில் வர வரமாட்டான், அவன் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பான் அப்படின்னு சொல்றார். தேவனால் போதிக்கப்பட்டவன் தான் பிதாவினால் இழுத்துக்கொள்ளப்பட்ட இடத்தில் வருவான், அவன் தான் இந்த போதனை ஏற்றுக்கொள்வான், மற்றவன் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இன்னைக்கு இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த மாம்சத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணுவது என்பது என்ன, நம்ம பந்தி பங்கு பந்தியில் பங்கு பெறும்போது நம்ம சொல்கிறோம்ல, இதனுடைய ரகசியம் அன்றைக்கு அவளுக்கு தெரியல, அவள் லிட்டரலாக அதை எடுத்து புரிஞ்சு கொண்டாங்க. இன்றைக்கும் சபைக்கும் இது புரியல. இன்னைக்கு நிருபங்கள்லாம் வந்து பவுலுக்கு இந்த ரகசியத்தை தேவன் வெளிப்படுத்துகிறார். இந்த மாம்சத்தை எப்படி புசிக்குது, இந்த ரத்தத்தை எப்படி பானம் பண்ணுறதுக்கு தான் பவுல் வெளிப்படுத்துகிறார். அதாவது இந்த சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் மாமம் மாம்சம் பிற்கப்படுவதனால நமக்கு என்ன உண்டா இருக்குது, இயேசு இந்த பூமியில வாழ்ந்த பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவர் சம்பாதித்த நீதியை நமக்கு கொடுத்துட்டு அவர் மாம்சத்திலே நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டார். அது அவர் மாம்சத்தில் சுமந்து அவருடைய மாம்சம் சாபமாய் மரத்தில் தூக்கப்பட்டு நம்முடைய மனசு நம்முடைய சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்தார். அவருடைய மாம்சம் தரித்திர கோலமாகி வஸ்திரம் இல்லாமல் தண்ணி இல்லாமல் தரித்திரராய் நிர்வாண கோலமாய் ஏறக்குறைய நிர்வாண கோலமாய் சிலுவையில் தொங்கினது நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும்படியாக. அவர் பட்ட அடிகள் காயங்கள் அதெல்லாம் நமக்கு சுகத்தை தருகிறது. அவர் சரீரத்தில் பட்ட அந்த காயங்கள் நமக்கு சுகத்தை தருகிறது. அவருக்கு உண்டான அந்த ஆக்கினை தீர்ப்பு நமக்கு தேவனோட சமாதானத்தை உண்டாக்குறது. அது மாத்திரம் அவருடைய ரத்தம் நம்ம நம்முடைய பாவத்தை பறிக்கிறது. ரத்தம் சிந்துதல், அவர் மரணம் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறது. அவருடைய உயிர் தெழுதல் நம்மையும் பாவத்திலிருந்து பாவத்தை செத்து அவரோடு கூட உயிரோடு எழுப்புகிறது. நமக்கு நித்திய ஜீவனை தருகிறது, நித்திய சரீரத்தை தருகிறது. இப்படி அவருடைய மாம்சத்தினாலே நமக்கு அவர் அவருக்கு மாம்சத்தை ஏற்பட்ட தீமையினால் நமக்கு என்ன நன்மை உண்டாச்சு? அவருடைய ரத்தம் சிந்தினால் அவர் உயிர் ஜீவனை கொடுத்தது நமக்கு என்ன உண்டாச்சு? இப்படி அவர் ரத்தத்தை குறித்தும் மாம்சத்தை குறித்தும் பவுல் சொல்கிற அந்த வெளிப்பாடு இருக்கு பத்தியா, இதை தினந்தோறும் விசுவாசிப்பது தான் இந்த ஆகாரத்தை புசிப்பது. அதால பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவை மரித்தோரில் உயிரோடு எழுப்பி அவரிடத்தில் காண்பித்த தம்முடைய பலத்த சத்துவத்தின் வல்லமை எப்படி விசுவாசிக்கிறவர் தமிழத்தில் கா விசுவாசிக்கலாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகாமேன்மையின் அகத்தத்தை அறிந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்களை உங்களுக்கு தர வேண்டும் சொல்லி எபேசியர் புஸ்தகம் சொல்றாரு. உணரத்தை சொல்றார், இயேசு கிறிஸ்துனுடைய அன்பின், எங்க இயேசு கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படுத்த கல்வாரி சிலுவையில் அந்த அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்னதென்று உணர்ந்து அறிவு கட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்கள் ஆக வேண்டும். அப்போதான் தேவனுடைய சகல பரிபூரணத்தால் நாம் நிறையப்பட முடியும்னு சொல்லி சொல்றார். இப்போ இந்த சிலுவையில அவருடைய மாம்சம் கிழிக்கப்பட்டு அவர் ரத்தம் சிந்தப்பட்டது, இதனால நமக்கு என்ன நடந்ததுன்னு பவுல் சொல்ற அந்த ரகசியங்கள் நிருபங்களை சொல்றாங்க. அதை தினந்தோறும் விசுவாசம், அப்படிப்பட்ட சத்தியங்களை தினந்தோறும் கேட்கிறது தான் இந்த ஆகாரத்தை புசிப்பது. பாருங்க, மாம்சத்தின் ஆகாரத்தை கையில் எடுத்து வாயில சாப்பிட்டா அது நம்ம வயிற்றுக்கு போகுது, அது மாம்ச ஆகாரம் புசிப்பது. ஆவிக்குரிய ஆகாரத்தை காதில் கேட்டாதான் உள்ள ஆத்மாக்குள்ள போகும். காதில் எப்போது கேட்க முடியும்? ஒருத்தர் பிரசங்கிச்சாதான் கேட்க முடியும், இல்லை நம்ம வாய் திறந்து வாசிச்சாதான் கேட்க முடியும். அப்போ இந்த இப்படிப்பட்ட இந்த மாம்சத்தினாலே அடிக்கப்பட்ட மாம்சத்தினாலே சிந்தப்பட்ட ரத்தத்தினாலே நமக்கு என்ன உண்டாச்சுன்ற சத்தியங்களை கேட்கறதுனாலே நமக்கு இந்த ஆகாரத்தை நாம் புசிக்கிறோம். இதை கேட்கறதால தான் விசுவாசம், இது விசுவாசிக்கிறதா புசிக்கிறதுன்னு சொல்றாரு. அந்த ஆகாரத்தை புசிக்க இவ்வளோ பிரயாசப்பட்டு வந்தீங்களே, இந்த ஆகாரத்தை நான் உங்களுக்கு இதை இதை புசிங்கன்னு சொல்றாரு. இதை புசிக்க நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்கும் போது இயேசு சொல்றாரு, என்னை விசுவாசிங்கன்னு சொல்றாரு. இதை விசுவாசிங்கன்னு சொல்ல, அப்போ விசுவாசிச்சாதான் இந்த ஆகாரத்தை நாம் தினந்தோறும் புசிக்க முடியும். இந்த ஆகாரத்தை எப்படி விசுவாசிக்குது? இந்த மாம்சம் கிழிக்கப்பட்ட அந்த மாம்சத்தினாலே சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தினால் நமக்கு என்ன நடந்தது என்ற சத்தியங்களை பவுல் சொல்கிற அந்த நிருபங்களை சொல்லப்படுற அந்த சத்தியங்களை நாம் தினந்தோறும் கேட்கறதுனால தான் நாம் இந்த ஆகாரத்தை தினந்தோறும் புசிக்கிறோம், தினந்தோறும் இந்த ஆகாரத்தை குடிக்கிறோம். அவ் அவர்களுக்கு தான் ஒரு நாளும் பசி இருக்காது, ஒரு நாளும் தாகம் இருக்காது. அவர்கள் தான் அவர்களோடு தான் இயேசு ஐக்கியப்பட்டிருப்பார், அவர்களும் அவர்களோடு ஐக்கியப்பட்டிருப்பார்கள். அவர்கள் தான் என்றென்றைக்கு பிழைப்பார்கள். மெய்யாக மெய்யாக அவர்களுக்கு தான் நித்திய ஜீவன் உண்டு, அவர்களை தான் கடைசி நாள் எழுப்புன்னு இயேசு சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சபை என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு ஆரம்பமான செய்திங்க, எப்போ பார்த்தாலும் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்ததே பிரசங்கம் பண்ணிக்கிறீங்க. இது வந்து ஒருத்தர் புதுசாக ரட்சிக்கப்பட்டு வராங்கன்னா அப்போ சொல்லணும். அதுக்கப்புறம் ஆவிக்குரிய ஆழமாக போயிடணும். என்னன்னா எப்படி வாழணும், நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும், எப்படி வேத வாசி, எப்படி நம்ம தினந்தோறும் எப்படி கரெக்டாக வாழணும், எப்படி ஊழியம் செய்யணும், எப்படி க க கடைசி காலத்தில் நடக்குது, உபத்திர காலத்தில் நடக்குது, வருகையில் என்ன நடக்குது, ஆயிரம் வர அரச அரசாட்சி எப்படி, அவருடைய ப பரலோகத்தில் மூன்றாவான ஏழாவான இந்த மாதிரி ஆழமாக சத்தியங்களை போனாங்க. இதுவே சிலுவையில் ரத்த சிந்தி மரித்து உயிர்த்தார், ரத்த சிந்தி மரித்து ரட்சித்தார் ரட்சித்தார் இத்தே சொல்லியிருந்தா இதில் என்ன இருக்குது, இது வந்து பால் போல, இது ஆரம்ப ஸ்டேஜ் போலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பவுல் என்ன சொல்கிறாரு, இந்த ரகசியங்களை அறிந்து கொள்ள தான் பிரகாசம் மனக்கணம் வேணும் ஜெபம் பண்ணுங்கன்றாரு. இந்த அன்பின் ஆழத்தின் அகலத்தையும் நீளையும் நீளத்தையும் உயரத்தை தான் நீங்கள் இதில் ஆழமாக போங்கன்றார். நீங்கள் இதில் ஆழமாக போகன்றீங்க. இந்த கிரியைகளை எப்போ ஆழமாக போக முடியும் தெரியுமா? அந்த கிரியைகளை நீங்கள் எதற்காக செய்கிறீங்க? அவருடைய அன்பினால் நீங்கள் நிறைந்தாதான் அந்த அன்பு உங்களை நெருக்கி ஏவும் அந்த கிரியைகளை செய்ய. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவிற்று என்று பவுல் சொல்வதால் தான் அப்போஸ்தலர் எல்லாரும் காட்டிலும் அவர் அதிகமாக பிரயாசப்பட்டார். அப்போது நம்முடைய பிரயாசம் நம்ம யாரும் காட்டுறதுக்காக, நம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்துறதுக்காக, என்னை இப்போ ரட்சித்துட்டாரு, அவர் ரட்சித்தாரு, எல்லாம் பண்ணிட்டார், இப்போ நான் கரெக்டாக வாழ்ந்து நான் யார் எவ்வளோ கரெக்டாக இருக்கிறேன்னு வாழும்போது என்னை ஆசீர்வதிப்பார். என்னுடைய கிரியைகளை பார்த்து இந்த கிரியைகளை வச்சு இவ்வளோ கரெக்டாக வாழ்ந்தாலும் இவனுக்கு பரலோகம் அப்படின்னு இந்த அடிப்படையில் கிரியை செய்து கொண்டிருந்தால் அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு, அது தேவனுக்கு ஏற்காத நீதியாக இருக்குது. தேவன் என்னை நீதிமானாக்கிட்டார், அவர் அதற்காக ரத்தம் சிந்தி மரித்தார் என்ற சிலுவையில் அவர் செய்த அந்த அன்பினாலே நான் நிரம்பி அந்த தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு தான், அந்த இரக்கங்களால் நாம் நிரம்பி தான் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனை பிரியமான ஜீவனையை ஒப்பு கொடுக்கணும். அந்த ஒப்பு கொடுத்ததால் செய்கிற காரியம்தான் மற்ற கிரியைகள்லாம். அந்த அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசம் தான் மற்ற கிரியைகள் எல்லாம். அந்த அன்பு தேவன் சிலுவையில் செய்த அந்த அன்பின் ஆழத்தை அறிந்து உணர்ந்து அந்த ரகசியங்களை அறிந்து கொண்டு அந்த அன்பினாலே உங்கள் இருதயமும் சிந்தமும் ஆத்துமாவும் ஆவியும் நிரம்பி அதனால கிரியை செய்தாதான் கிறிஸ்தேசுனத்தில் உதவுன்னு சொல்லி கலாத்தியர் புஸ்தகத்தில் அது அஞ்சாவது அதிகாரத்தில் பவுல் சொல்றாரு. அப்போ அந்த அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசம் தான் இயேசுகிட்ட உதவும். இந்த அன்பை தினந்தோறும் கேட்டு, இப்படிப்பட்ட சத்தியங்களை தினந்தோறும் கேட்டு இதனாலே நிரம்பி இதனாலே இந்த அன்பினாலே நீங்கள் கிரியை செய்யணும். இந்த அன்பு இந்த அன்பை அறிந்து கொள்ள வேதத்தை வாசிக்கணும். இந்த கல்வாரி சிலுவையின் அன்பை அறிந்து கொள்ள வேதம் வாசிக்கணும். இந்த கல்வாரி சிலுவையின் அன்பினாலே தேவனோடு பேசணும், ஐக்கிய கொள்ள ஜெபம் பண்ணணும். இந்த அன்பினாலே நிறைந்து அந்த அன்பின் வெளிப்பாட்டாய் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும். அந்த அன்பு மனதுருக்கம் உங்களுக்கு மற்றவர்களுக்கு இந்த அன்பை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் சுவிசேஷம் சொல்லணும். இதற்காக மற்றவர்கள் நற்கிரியை செய்யணும். இப்படி வாழதான் தேவன் நம்ம வைத்திருக்க. ஆனால் ஆழமான சத்தியம் என்னன்னா நம்முடைய கிரியைகள், நம்ம எப்படி வாழறோன்றது தான் ஆழமான சத்தியம். இல்லை கடைசி காலத்தில் நடக்க போகிற காரியங்கள், பரலோகம், இதுதான் ஆழமான சத்தியம் சொல்லி இன்னைக்கு சபை நம்புது, ஜனங்களை நம்புறாங்க. சிலுவையில் நடந்த காரியங்கள் குறித்து பேசினா எப்போ பார்த்தாலும் சிலுவையை சிலுவை சிலுவைன்னு சொல்லி இருக்கிறாங்க. இது குழந்தை பிரசங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மாம்சத்தை புசித்து இந்த ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு தான் என்னிடத்தில் பங்குண்டு, நான் அவனிடத்தில் இருப்பேன், அவன் என்னிடத்தில் இருப்பான், அவன் தான் என்னென்னைக்கு பழைப்பான், அவனுக்கு தான் தாகம் இருக்காது, அவனுக்கு தான் பசி இருக்காது. இதுதான் ஆவிக்குரிய ஆகாரம். இந்த ஆகாரத்தை தினந்தோறும் புசி. வனாந்தரத்தில் அவங்க எப்படி புசிச்சாங்க? தினந்தோறும் மன்னாவை புசிச்சாங்க. அந்த ஆகாரம் போல இல்லை, இந்த ஆகாரம் இதை புசிங்கன்றார். என் மாம்சத்தை ரத்தத்தை புசிங்கன்றார். என்ன பந்தியில் சும்மா க திருவிருந்தில் பங்கு பெறும்போது மாத்திரம் இல்லை, எப்போதும் இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். தினந்தோறும் அதை திங்க் பண்ணி, தினந்தோறும் அந்த சத்தியங்களை கேட்டு, தினந்தோறும் அதை தியானித்து வாழ்கிறவர்களுக்கு தான் நித்திய ஜீவன் உண்டு. அவர்களை தான் கடைசி நாட்டில் எழுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்குற நீங்கள் எப்படிப்பட்ட சத்தியங்களை நீங்கள் கேட்குறீங்க? இந்த கல்வார் சிலுவையிலே சிந்தப்பட்ட ரத்தத்தை, பிற்கப்பட்ட இந்த சரீரத்தை குறித்த சத்தியங்களை பவுல் நிருபங்களை வெளிப்படுத்துகிறார். அந்த சத்தியங்கள்படி அவர் அவருக்கு என்ன தீமை அங்கே சிலுவையில் நடந்ததோ அது அந்த தீமையினால் நமக்கு உண்டான நன்மையை குறித்து தினந்தோறும் விசுவாசித்து தியானித்து அந்த சத்தியங்களை கேட்பது தான் இந்த ஆவிக்குரிய ஆகாரத்தை புசிப்பது என்று இந்த சத்தியத்தை அறிந்து இதை விசுவாசித்து வாழ்கிறவர்களுக்கு தேவன் நித்திய ஜீவனை தருகிறார். இப்படிப்பட்ட சத்தியங்களை பிரசங்கிக்கிற சபை, இப்படிப்பட்ட சபை சத்தியங்களை கேட்கிறவர்களுக்கு தான் இதுதான் நித்திய ஜீவன் தரும் வார்த்தை என்று பேதுருவே சொல்றார். ஆக இதுதான் நித்திய ஜீவன் தரும் வார்த்தை, இதனால் தான் நாம் பிழைக்க முடியும், இதுதான் உங்களுக்கு நித்திய ஜீவனை தரும் என்று சொல்றாரு. இவர்களே தான் கடைசி நாட்கள் எழுப்பேன்னு சொல்றார். ஆக இப்படிப்பட்ட சத்தியங்களை கேளுங்க, விசுவாசிங்க, இதை புசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.